அக்கா, நீ என்ன செய்கிற?
ஆ வாப்பா, இந்த திணை உப்புமா செய்யலான்ட்டு எடுத்து வைக்கிறேன்.
ம்
இங்கே பாரு, ஃபஸ்ட் டைம் தான் அது ட்ரை பண்ணுறேன், எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
ம்
பொங்கல் செஞ்சுருக்கேன், ஆனால் உப்புமா இப்போ தான் ஃபஸ்ட் டைம். கேரட்டு, பீன்ஸு எல்லாம் போட்டு செய்கிறேன்.
ம் ம்
வலம்புரியில் வாங்கினேன்.
ம்.
உளுந்து அரை கிலோ 65 ரூபாயாம். நல்லாயிருக்கும். விருதுநகர் உளுந்தான். கம்பு வாங்கினேன்.
ஓ
அங்கே வந்து செக்கெண்ணெய் ஆட்டுறாங்க, அங்கே வாங்கிட்டு வந்தேன்.
ஓ.
நல்லா இருக்கான்னு யூஸ் பண்ணி பார்ப்போம்.
ம்
சரி, எல்லாமே நறுக்கி வச்சுட்டு தாளிச்சு விட்றேன்.
ம் ம்
கடலப்பருப்பு,
ம்.
வெங்காயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய்.
இதெல்லாம் அரைக்கணுமா?
வெஜிடபிள் வந்து கேரட்டு பீன்ஸும் போட்டிருக்கேன். ஒரு தக்காளி போட்டால் நல்லாயிருக்கும்.
ம்.
வெங்காயம் வதக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு. கேரட்டு பீன்ஸும் போடுறேன். பச்சை மிளகா நறுக்கல, அப்படியே முழுசாக போட்டிருக்கேன்.
காரம் வருமா?
காரம் வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா தெனை இல்லையா, தானியம்ல கொஞ்சம் காரம் ஏறாது, கம்மியாக தான் ஏறும். அதனால் பச்சை மிளகாவோட காரம் பத்தாது. ஒரு வாசனைக்கு தான் பச்சை மிளகா. சாம்பார் தூள் தான் போட போகிறேன். தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டேன்.
ம்
உப்புமாலாம் எனக்கு செய்ய தெரியாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன்.
ம்.
பொங்கல் வச்சுருக்கேன்.
தேனையிலையா?
சென்னையில் பொங்கல் பாசிப்பருப்பு போட்டு பொங்கல் மிளகு ஜீரகம் வெண்பொங்கல் வைப்போம்ல, அதே மெத்தடில் தான் தெனை பொங்கலும்.
ம்
ஒரு டம்ளர் பாசி தெனை, அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு வைப்போம்.
ம் ம்.
எல்லாமே நம்மளா செய்கிறது தான். இது மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்னு ஒரு டேஸ்ட்டு ஒரு நினச்சி பார்க்குறோம்ல, அதை வச்சு தான் செய்கிறோம். கொஞ்சோண்டு சாம்பார் தூள் அரை ஸ்பூன், உப்பு அதுக்கு தேவையான அளவு உப்பு போதும்.
போட்டோமா, தினை இதுலேயே போட்டு அப்படியே கிளறி விட்டுடலாம். கோதுமை ரவை உப்புமா செய்கிற மாதிரி செஞ்சுருக்கேன். விசில் போட்டுடலாம். மூடி 2 விசில் போட்டோம்னா வந்துடும்.
ம்.
2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். கிண்டு கிண்டியாச்சு, எல்லாம் கலந்துட்டேன்.
ம்.
மூடி வச்சுட்டு விசில் போட்டோம்னா 2 விசிலில் வெந்துடும். ஓகேவா? வெயிட் போடுறேன். ஓகேவா? விசில் அடங்கிருச்சு. ஐயோ, எடுக்கிறேன். ஓப்பன் பண்ணுவோம், உப்புமாவை பார்ப்போம். மணமாக இருக்கா?
ம். வாசனை.
பாரு, வெந்திருக்கு நல்லா.
ஓகே.
ஓகேவா?
ரெடி ஆயிடுச்சாண்ணா?
ஆனால் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்குறியா?
ம், சாப்பிட்டு பார்க்கலாம்.
பிளேட்டில் போகிறேன், இங்கே வந்து பாரு. இந்தா.
ம்.
பழைய தென்னைன்னு சொன்னாங்க, அதனால் கொஞ்சம் தண்ணி இதாக வச்சேன்.
ம்.
இப்போ பாருங்க, சாப்பிட்டு பாரு.
ம்.
அந்த ஃபோன் அப்படியே கொடு. தினை உப்புமா சாப்பிட்லாம்.